கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். மத்தேயு எட்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனம். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு. எல்லா மனிதர்களும் ஆரோக்கியமாய் வாழ்வது தேவனுடைய சித்தம். எல்லா மனிதர்களும் பசி இல்லாமல் வாழ்வது அவருடைய சித்தம். எல்லா மனிதர்களும் மகிழ்ச்சியோடு வாழ்வது அவருடைய சித்தம். அதே நேரத்திலே இங்கே குஷ்டரோகி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் ஆண்டவர் அண்டையிலே வந்து, உம்முடைய விருப்பம் இப்படியெல்லாம் இருக்கப்பா, நாங்கள் ஏன் இப்படி கடந்து சீரழியணும் அப்படின்னு அவன் ஜெபம் பண்ணாம, உலகத்தால் சுகமாக்கப்பட முடியாத ஒரு வியாதி தனக்கு இருந்தாலும், உலகம் அசிங்கமாய் நினைக்கக்கூடிய வியாதி தனக்கு இருந்தாலும், உலகம் அற்பமாய் எண்ணப்படக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய ஒரு வியாதி எனக்குள்ள இருந்தாலும், இந்த வியாதியையும் என் ஆண்டவரால் மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு, அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஆண்டவர் அண்டையில வந்து என்னை சுத்தமாக்க, நீர் விரும்பினால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். நீர் பயங்கரமான பராக்கிரமசாலி, நீர் வல்லமையுள்ளவர், நீர் மகா பெரியவர், என்னுடைய வியாதியை குணமாக்கக்கூடிய அதிகாரம் உமக்கு உண்டு, ஆனால் நீர் விரும்பணும் அப்படின்னு தேவனுடைய விருப்பத்துக்கு அர்ப்பணிக்கிறார். ஆண்டவரும் உடனே அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து, நான் அதை அடிக்கடி நான் இதை வாசிப்பேன், எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்று சொல்லி மொத்தமாக சொல்லலை, எனக்கு சித்தம் உண்டு அப்படின்னு சொல்றார். அப்போ ஆண்டவருடைய விருப்பத்திற்கு அர்ப்பணித்து ஜெபிக்கின்ற ஒரு ஜெப வாழ்க்கை நமக்கு இருந்துச்சுன்னா, ஆண்டவர் நம்மேல் இரக்கப்பட்டு, நம் மீது கரிசனை கொண்டு, நம் மீது அனுதாபப்பட்டு, நம் மீது ஆச்சரியமான காரியங்களை செய்யக்கூடியவராக அவர் இருக்கிறார். எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படி, எனக்கு சித்தம் உண்டு உனக்கு உயர்வு உண்டு, எனக்கு சித்தம் உண்டு உனக்கு மேன்மை உண்டு. தேவ சித்தத்துக்கு அர்ப்பணிக்கும் பொழுது இந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. நம்முடைய விருப்பத்தின்படி நாங்கள் நடக்க முற்படும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய காரியம் மிக பெரியது. அதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். காத்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.